Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. சென்னையில் வான்வெளி விமான சாகசம், நம்மளுடைய இந்திய இராணுவ படை வீரர்களுடைய சாகச விழா நடைபெற்று முடிந்திருக்கிறது. ரொம்ப அழகான ஒரு நிகழ்வு. ஒரு மூன்று மணி நேரங்கள் அந்த அதாவது மெய்மறந்து அத்தனை பேர் நேரலையில் பார்த்துருக்காங்க. அத்தனை பேர் வந்து டிவிலையும் பார்த்து மகிழ்ந்திருக்கிறாங்க. எப்பேற்பட்ட ஒரு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு. நம்மளுடைய இராணுவம் இத்தனை அழகான ஒரு திறமையுள்ள வீரர்களை வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி இதை பார்க்கின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஒரு உற்சாகம் வரும், தேசப்பற்று கூடும். நிச்சயமாக நாமளும் இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு இளைய தலைமுறை கண்டிப்பாக அதை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கும். நான் நாளைக்கு இந்த மாதிரி ஒரு பைலட் ஆவேன் அப்படின்னு சொல்லி நிச்சயமாக யோசிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இதில் அடங்கியிருக்கு. இராணுவம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம உடம்புல எல்லார் உடம்புலையும் ஒரு ஒரு புல்லரிப்பு இருக்கும். இந்திய இராணுவம் அப்படின்னு சொன்னோன்னு அப்படியே மெய் மறந்து நம்ம வந்து இராணுவ வீரர்களை பார்த்த உடனே உடனே சல்யூட் பண்ணுவோம், அவங்களுக்கு மரியாதை கொடுப்போம், அவங்கக்கிட்ட வந்து பேசணும்னு ஆசைப்படுவோம். உண்மையான ஹீரோக்கள் அப்படின்னு சொன்னால் அவங்க தாங்க உண்மையான ஹீரோக்கள். ஏன்னா பல நேரங்களில் அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்காது, குளிர் அதிகமாக இருக்கும், அட்டை பூச்சிகள் கடிக்கும், வந்து தண்ணி கூட கிடைக்காது. சில நேரங்களில் கண் முன்னே ஒருத்தர் வந்து செத்து விழுவான். அவனை பார்த்துட்டு அவன் உயிர் நண்பனாக இருப்பான், ஆனால் அவனை காப்பாற்ற முடியாது, இவன் வந்து முன்னேறி போகணும், அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும். அப்படியே போய் பார்க்க போனால் கூட அவன் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கிற ஒருத்தரை போய் காப்பாற்ற போனால் கூட அந்த இராணுவ வீரன் என்ன சொல்லுவான்னா, என்னை பார்க்காதீங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவான். இப்பேற்பட்ட ஒரு உள்ளம் உள்ள ஒரு வீரர்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கிறோம், நிம்மதியாக இருக்கிறோம், நம்ம வீட்டில் வந்து நிம்மதியாக படுத்து தூங்குறோம் அப்படின்னு சொன்னாக்க நிச்சயமாக அவர்களுடைய அந்த தியாகத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மை. அப்பேற்பட்ட வீரர்களுடைய சாகச நிகழ்வு இன்று வந்து ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கிறது.
பதினைந்து லட்சம் மக்கள் அதை பார்க்கறதுக்கு கூடியிருக்கிறாங்க. இந்த மெரினா கடற்கரை முழுவதுமாக வெறும் மனித தலைகள் மட்டும்தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. பேர்பட்ட ஒரு நிகழ்வு. கிட்டத்தட்ட ஒரு இது இது நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னரே தெரிஞ்சிருக்கும். அப்படி இருந்தும் இதற்கான ஒரு திட்டமிடல், இவ்வளோ பேர் வருவாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதற்கான ஒரு திட்டமிடல், அதற்கான ஒரு ஏற்பாடு அதில் வந்து நிறையவே சறுக்கி இருக்குது. நிறைய ஒரு ஐந்து பேர் இறந்திருக்கிறார்கள். இரநூறுக்கு பேருக்கு மேலே வந்து மயக்கம் அடித்து விழுந்து மருத்துவமனையில் இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் அதாவது ஒரு இடத்துல இவ்வளோ பேர் கூடுனா வந்து அங்கே ஆக்சிஜன் கம்மியாகும். அந்த மக்களுடைய ஒருவர் மூ மூச்சு காற்று தான் இன்னொருத்தவங்க சுவாசிக்க வேண்டியதாக இருக்கும். அதுவே பலருக்கு வந்து பிரச்சனையாகும். அதோட வெயில் பதினோரு மணி பன்னிரெண்டு மணி வெயில் வந்து உச்சி வெயில் மண்டையை பழக்குதுன்னு வாங்கல, அது மாதிரியான ஒரு வெயில் நேரத்தில் மக்கள் குடிக்க தண்ணி இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், ஓய்வு அறைகள் இல்லாமல் மிகவும் அவஸ்தைப்பட்டிருக்காங்க. அதோட வெளியில் வர்ற பாதை வந்து ஒரே பாதையாக வைத்திருந்ததுனால் அதில் வந்து எல்லாம் முட்டி மோதிக்கிட்டு வெளியில் வந்து கிட்டத்தட்ட நான்கு ஐந்து மணி நேரம் ஆகியும் கூட அந்த பாதையை சரி செய்ய முடியவில்லை, மக்கள் வெளியேற முடியவில்லை அப்படின்னு சொல்லி தவிப்போட உச்ச கட்டத்துக்கு போயிருக்கு. நிச்சயமாக ரொம்ப வருந்தத்தக்க ஒரு செய்திங்க. நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில் இது மாதிரியான ஒரு சாகச நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னு சொல்லும்போது ஒரு எவ்வளோ பெருமை வந்ததோ அத்தனை பெருமையும் குலைத்து போட்டு விட்டார்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதை வந்து மிக சரியாக கணித்திருக்க வேண்டும், மிக சரியான ஏற்பாடுகளை செஞ்சிருக்கணும். மக்கள் இவ்வளோ பேர் கூடுற இடத்துல என்னென்ன அவங்களுக்கு தேவை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருக்கணும். வந்து அதை விட்டுட்டு இன்றைக்கு வந்து இவ்வளோ பெரிய சோகமான ஒரு நிகழ்வு நடந்துட்டு இதையாவது பாடமாக எடுத்துக்கணும், இனிமேயாவது இது மாதிரியான தவறுகள் நடக்கக்கூடாது அப்படின்றாவது ஒரு இது பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு மன்னிப்பாவது கேட்டுக்கணும். எங்களுக்கு வந்து நாங்கள் இதை எதிர்பார்க்கலை அப்படின்ற அப்படின்னு சொல்லி ரொம்ப அதை வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டா கூட மக்களுக்கு ஒரு மாதிரி மனசு ஆறும். சரி, ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னு ஒரு மாதிரி மனசு ஆறும். வந்து டிஆர்பியை ஏற்றுறதுக்காக நீங்கள் வந்து இது மாதிரிலாம் கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொறுப்புள்ள ஒரு மனிதர் பேசுகிறார். இதெல்லாம் வந்து உண்மையிலேயே நல்லா இல்லை. ஏன்னா மக்களுக்காக தான் வந்து ஒரு அரசே தவிர அரசுக்காக மக்கள் இல்லை. இந்த மக்களை எவ்வளவு நல்லபடியாக வச்சிருக்கணுமோ அந்த மாதிரி நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து எழுதப்படாத ஒரு சட்டம். வந்து ஒரு மாநாடு நடத்துறதுனா கூட அதுக்கு சில வரைமுறைகள் இருக்குது. அந்த வரைமுறைகளை தாண்டி வந்து எதுவுமே நடக்கக்கூடாது. அங்கே ஆம்புலன்ஸ் இருக்கணும், ஆம்புலன்ஸ் போகிற வர வழி இருக்கணும். இங்கேயும் ஆம்புலன்ஸ் நின்றுச்சு, ஆனால் அது போகிறதுக்கு வழி இல்லை. அப்படிங்கும்போது எத்தனை மணி நேரம் அங்கே வந்து ஆம்புலன்ஸ்லாம் தவிச்சுக்கிட்டு நிற்கிது. அதில் இருக்கிற உயிர் என்னத்துக்கு ஆகும்? ஆம்புலன்ஸில் ஏற்றுற அளவுக்கு ஒரு உயிர் போராடிட்டு இருக்குதுன்னா அது ஏற்றுன உடனே உடனே வந்து மருத்துவமனைக்கு போக போய் ஆகணும். அதுக்கு தானே டிராஃபிக்கெல்லாம் கூட நம்ம கிளியர் பண்ணி உடனே ஆம்புலன்ஸ் போகணும் அப்படிங்கிற ஏற்பாடுகளை நம்ம வந்து செஞ்சு வச்சுருக்கிறோம். எத்தனை பேர் எவ்வளோ அவசரமாக போனாலும் சட்டுன்னு வழி விடுறோம்ல. அப்போது அந்த மாதிரியான ஏற்பாடுகளை கூட செய்யாமல் இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் ஒரு நிகழ்வை நடத்தி இருப்பது வந்து ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். வந்து மக்களை மக்களாக நினைக்கணும். நம்ம மக்கள், அவங்கள நாம தானே பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அரசுக்கு வரணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.